ஒரு நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க interview பத்தி, நேர்காணல் பத்தி கேட்டிருந்தாங்க. அது எப்படி இருக்கும், அங்க எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். அப்படின்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிலாம் கிடையாது. ஸோ நம்ம பயப்படவே வேண்டாம். இந்த இன்டர்வியூக்குமே நம்ம செலெக்ஷன் பண்ணதுக்குமே ஒரு சம்மந்தம் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, செலெக்ஷன் பண்ணது வந்து எப்படி எடுத்திருப்பாங்கன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோல சொல்லியிருப்பேன். கல்யாணம் ஆனவங்களை தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய பணி வந்து குழந்தைகளுக்கான பணி. அப்ப குழந்தைகளை பராமரிக்கணும்னா ஒரு தாயுள்ளம் இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தைய வந்து நல்ல முறையில பராமரிக்க முடியும். ஸோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும். அதனாலதான் நம்மள வந்து கல்யாணம் ஆனவங்களா செலெக்ஷன் பண்றாங்க. ஸோ ஒரு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும்போது அவங்க எப்படி அந்த குழந்தைய பாத்துக்கிடுவாங்களோ அதே மாதிரிதான் இங்கேயும் அந்த குழந்தைகளை பாத்துக்கிடுவாங்க. அதுக்காக தான் கல்யாணம் ஆனவங்களை எடுக்கிறாங்க. ஒரு தாயுள்ளம் வேணும் குழந்தைகளை பராமரிக்கின்றதுக்காக தான். ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். ஸோ என்ன சொல்ல வரேன்றது, அதாவது இன்டர்வியூல வந்து குழந்தைகள் சார்ந்துதான் கேள்வி கேட்பாங்க. ஸோ நமக்கு வந்து குழந்தைகளுக்கான பணின்றதுனால குழந்தைகள் பற்ற கேள்விகளாக தான் இருக்கும். நம்ம பயப்பட தேவை இருக்காது. குழந்தைகளை பற்ற கேள்வி அப்படின்னா என்ன மாதிரி இருக்கலாம்னா, எனக்கு கேட்ட கேள்வியை நான் சொல்றேன். எனக்கு இன்டர்வியூல கேட்ட கேள்வி, ஒரு குழந்தை பிறந்த குழந்தை எவ்வளவு இருக்கணும், நார்மல் வெயிட் எவ்வளவு இருக்கணும் ஸோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் நார்மல் வெயிட் வந்து இவ்வளவு இருந்து இவ்வளவுக்குள்ள இருக்கலாம் அப்படின்றதுதான் நான் சொன்னது. ஸோ இது மாதிரி தான் குழந்தைகள் சார்ந்து மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க. அதனால உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும். இன்டர்வியூல பயப்பட தேவையே இருக்காது. நீங்க அங்க போறீங்கனாலும் குழந்தைகளை பத்தின கேள்விகள் மட்டும்தான் முன் வைப்பாங்க. ஹைட் எவ்வளவு இருக்கும், வெயிட் எவ்வளவு இருக்கும், ஒரு குழந்தை வந்து எவ்வளவு அளவு சாப்பிடணும், எவ்வளவு அளவு ஒரு குழந்தைக்கு தேவையான புரத சத்து இருக்கணும், இந்த மாதிரி கேள்விகள் தான் இருக்கும். அதனால யாரும் பயப்பட வேண்டாம். தைரியமா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. All the best.